Hi all, welcome to our channel Sridevi Rajashriram. இன்றைக்கி சூப்பரான ஒரு chutney பார்க்க போகிறோங்க. இட்லி, தோசை, சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு அட்டகாசமான ஆந்திரா கார சட்னி இன்றைக்கி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த ஆந்திரா கார சட்னி பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு தடவை செஞ்சு வச்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. உங்கள் வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே பிடிக்கும். இதை ஸ்டோர் பண்ணியும் ரொம்ப நாள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. இப்போ ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த chutney க்கு நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவு கடுகு, 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே வரமிளகா ஒரு 8 வரமிளகா சேர்த்துருக்கேங்க. இது ரொம்ப காரமான வரமிளகானால நான் 8 சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் எப்படி இருக்கோ அது மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இந்த chutney கொஞ்சம் காரமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வரமிளகா நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ இந்த நேரத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கடுகு, ஜீரகம், வெந்தயமும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ அதே பேனில் நம்ம எண்ணெய் விடலை, இருக்கிற எண்ணெயிலேயே ஒரு 5 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த chutney க்கு சின்ன வெங்காயம் தேவைப்படாது, பெரிய வெங்காயமே போதுமானது. இப்போ நீங்கள் பெரிய வெங்காயமாக இருந்ததுன்னா நீங்கள் 2 சேர்த்துக்கோங்க. நான் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்தனால 4 வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை 4ஆக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நான் ஒரே ஒரு தக்காளி மீடியம் சைஸில் எடுத்து இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தண்ணி விட தேவையில்லை. ஒரு 3 நிமிஷம் இந்த மாதிரி வதக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது வெந்து வரும். ஒரு 5 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா தக்காளி இந்த மாதிரி குழைவாக வெந்து வந்திருக்குங்க.
இப்போ தக்காளி வெந்து வந்துருச்சு. இந்த நேரத்தில் புளி சேர்த்துக்கோங்க. புளி ஒரு பெரிய நெல்லிக்காய்க்கு கொஞ்சம் சைஸ் கம்மியாக சேர்த்துருக்கேங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்படி வதக்கிறதுனால உங்களுக்கு மிக்சியில் அரைக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் நம்ம வரமிளகா சேர்த்துருந்தோம்ல, கடுகு, வெந்தயம், ஜீரகம், அதை கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கொர கொரன்னு அரைச்சாச்சு. கூட வெங்காயம் தக்காளியுமே நான் சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இதுக்கு தண்ணி சேர்க்க தேவையில்லைங்க. நீங்கள் தண்ணி சேர்த்துறாதீங்க. தண்ணி சேர்த்தீங்கன்னா இந்த சட்னியோட டேஸ்ட்டு மாறிடும். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. நான் தண்ணி சேர்க்காம அரைச்சிருக்கேன். இதை அப்படியே நீங்கள் பயன்படுத்தலாங்க. இது இன்னும் கொஞ்ச நாள் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க தேவைப்படுங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்துட்டுருக்கப்பயே வெள்ளைப்பூடு ஒரு 5 பல் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன பல் பூண்டு ஒரு 5 சேர்த்துருக்கேங்க. உங்கள்கிட்ட பெருசாக இருந்தால் 2 பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த தாளிப்பு கொடுக்கறனால உங்கள் chutney ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் லாங் டைமாகவும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெள்ளைப்பூடோட கலர் சேஞ்ச் ஆகணுங்க. பாருங்கள், பூண்டோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துட்டுருக்கு. இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த சட்னியை சேர்த்துக்கலாம். இந்த சட்னியை சேர்க்குறப்பையும் நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டாம். மிக்சி ஜாரில் நீங்கள் வலிச்சு சேர்த்துக்கோங்க. சட்னியில் தண்ணி ஊற்ற தேவைப்படாது. தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு மாறிடும். லாங் டைமாகவும் ஸ்டோர் பண்ண முடியாது. இப்போ நம்ம சட்னியெல்லாம் சேர்த்தாச்சு. இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி 15 நாள் வச்சுக்கலாங்க. இது நீங்கள் இட்லி, தோசை, சாதத்தில் கூட நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த கார சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு உங்கள் ஆதரவு கொடுங்க. Thank you.